வணக்கம் நண்பர்களே. TNPSCயில் நம்ம முக்கியமான டாபிக் சிலபஸ் வைஸ் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு டாப்பிக்காக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காணி நிலம் வேணும், காணி நிலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் பார்க்குறோம். பாரதியாரை பற்றி பார்க்குறோம். இதில் நூல்வெளிகள் பார்க்குறோம். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர், இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர், தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர், மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர், நாட்டுப்பற்று மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் படைத்தவர். இந்த இவருடைய பாடல்கள், இந்த பாடல்கள் அதாவது காணி நிலம்னு சொல்லிட்டு இந்த பாடல்கள் வந்து பாரதியாருடைய கவிதைகள் என்ற தொகுப்பில் தான் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. அதே போல் இந்த பாடல்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு புக் பேக்கை பார்த்துக்கணும். இந்த பாடல்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த ஹெட்லைனில் நம்ம இதை படிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும், புக் பேக்கை நம்ம கரெக்டாக எல்லாத்தையும் தேடி வச்சு இது பண்ணி ஆன்சர்லாம் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பாடல்களை படிக்கவே வேண்டும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு நம்ம புக் பேக்கில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் அதுக்கப்புறம் நம்ம இந்த லெசன்குள்ளே படிக்க வரும்போது இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படித்தோம், இதுக்கான அர்த்தம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு நம்ம கெஸ் பண்ணலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நூல்வெளியை படிச்சிருங்க. ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷனாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத படிச்சுட்டு, அதுக்கப்புறம் நூல்வெளியை படிச்சுட்டு, அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சொற்பொருள் படிக்கணும். சொற்பொருள் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி புக் பேக்லேயே நிறைய சொற்பொருள்லாம் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் அந்த பாடலோடைய கீழேயும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத முன் அந்த இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் நூல்வெளியை படிச்சுட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொற்பொருள் படிச்சுட்டு, அதுக்கப்புறம் பாடல்களை போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணோம், சொற்பொருள் பார்க்குறோம். சொற்பொருளில் வந்து பார்த்திங்கன்னா, காணி காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள். சித்தம் அப்படின்னா உள்ளம். அதே போல் இங்கே சித்தம் உள்ளம் கொடுத்துருக்காங்க. இந்த சித்தம் வந்து பார்த்திங்கன்னா மனம் அப்படின்ற பொருளும் உண்டு. சரிங்களா? ஓகே, அடுத்து நம்ம பாடலுக்குள்ளே போகிறோம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் தூய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் 10-12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச்சுடர் போல நிலா ஒளி முன் வர வேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக நம்ம பாரதியார் வந்து பார்த்தோன்னாக்கா இந்த பாடலில் சொல்லியிருப்பார். இதில் வந்து என்ன நம்ம இது பண்ணணும் அப்படின்னா, காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் சொற்பொருளில்.
காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல் அப்படின்னு சொல்லிட்டு இதை முன்னாடியே நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் கெஸ் பண்ணிடலாம். என்ன அப்படின்னா இப்போ காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நன்மாடங்கள், இப்போ மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அதே மாதிரி தென்னை மரம், பாரதியார் வந்து எத்தனை தென்னை மரம் கேட்டிருப்பாங்க அப்படின்னா 10 12 தென்னை மரம் வேண்டும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போது அப்படியே சித்தம் அப்படின்னா உள்ளம், மனம், ரெண்டு பொருள் இருக்குது. சரிங்களா? ஓகே, அடுத்து நம்ம புக் பேக்கை பார்க்கலாம். புக் பேக்கில் பார்த்தீங்கன்னா வன்மை அப்படின்னா கொடை, ஞாலம் அப்படின்னா உலகம், உழுபடை அப்படின்னா உழவு கருவிகள் அப்படி சொன்னோம். அப்புறம் உண்மை அப்படின்னா பொய், நல்ல கெட்ட, மேலவர் கீழவர், வேறிலை வேறில்லை அப்படின்னா வேறு கூட்டல் இல்லை, தொழில் அனைத்தும் தொழில் கூட்டல் அனைத்தும், இரண்டொழிய இரண்டு கூட்டல் ஒழிய. ஓகேங்களா? ரெண்டாவது பாட்டுக்கொரு புலவன் பாரதி, பாட்டுக்கொரு புலவன் பாரதி. ஓகேவா? சாதி இரண்டொழிய வேறில்லை என கூறிய தமிழ் மகள் யாருன்னு கேட்டாங்கன்னா ஔவையார். ஓகேவா? சாதி இரண்டொழிய வேறில்லை என கூறிய தமிழ் மகள் யார் அப்படின்னாக்கா ஔவையார். ஓகேங்களா? ரெண்டாவது கிணறு அப்படின்னா கேணி, சித்தம் அப்படின்னா உள்ளம், மாடங்கள் அப்படின்னா மாளிகை அடுக்குகள் அப்படின்னா மாடங்கள் அப்படின்னாக்கா அடுக்குகள். நம்ம மேக்ஸிமம் நம்ம அந்த பாடலில் என்ன சொல்லியிருப்போம்? மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள் அப்படின்னு சொல்லியிருப்போம். இப்போ மாடங்கள் அப்படின்னா அடுக்குகள். ஓகேவா? நன்மாடங்கள் அப்படின்னாக்கா நன்மை ப்ளஸ் மாடங்கள். நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே, முத்து கூட்டல் சுடர் முத்துச்சுடர், நிலா ப்ளஸ் ஒளி நிலா ஒளி. ஓகேவா? முத்துச்சுடர் போல அப்படின்னா நிலா ஒளி, தூய நிறத்தில் அப்படின்னா மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட அப்படின்னா தென்றல். ஓகேங்களா? சிக்ஸ்த்து டாபிக் ஓவர். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எயித்து டாப்பிக்கில் நியூ புக்கில் பாரதியார் பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்றதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.